கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் ஐந்தாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவிற்கு நான் உண்மையான மகனாக மகளாக வாழ்கிறேன் என்பதற்கு அடையாளமே நம்மை துன்புறுத்துவோருக்காக, நமக்கு எதிராக நிற்போருக்காக, நம்மை பழி சொல்லுகிறவர்களுக்காக நாம் வேண்டுதல் செய்வது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, இயேசு மகாராஜா நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களை அன்பு செய்வோரை நீங்கள் அன்பு செய்தால் அதிலே என்ன பயன்? உங்களை வெறுப்போரை நீங்கள் அன்பு செய்தால்தான் அது நான் கடவுளின் பிள்ளை, கடவுளுக்கு நான் ஒரு சாட்சி வாழ்க்கை வாழ்கிறேன் என்பதற்கு ஒரு அர்த்தமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். உலக பிரகாரமாக இந்த ஒரு காரியத்தை நாம் நினைத்தால், முயற்சித்தால் அது மிகவும் ஒரு கடினமான காரியமாக இருக்கும். ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையிலே நம் குடும்பத்திலேயே ஒருவருக்கொருவர் நாம் அன்பு செய்வதை, ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்பதை நாம் ஏறெடுப்பதில்லை. குடும்பத்திலேயே பலவிதமான பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள், சண்டை சச்சரவுகள், சமாதான குறைவுகள் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு யாரெல்லாம் துன்பம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, இப்படியாக இன்று முதல் உங்களுடைய ஜெபத்தை அவர்களுக்காக, உங்களுக்கு எதிராக நிற்போருக்காக நீங்கள் ஜெபிக்க தொடங்குங்கள். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்திராத நன்மைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் விரைவாக உங்களை தேடி வரும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, ஒவ்வொரு நாளும் அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அன்பை மாத்திரமே மற்றவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்றுதான் நம் இயேசு மகாராஜா விரும்புகிறார். ஆகவே அவர் நமக்காக சிலுவையில் மரித்த அந்த மரணத்தை நினைவு கூர்ந்தவர்களாக, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அருமையான வாழ்க்கையிலே அவருக்கு பிடித்தமான இந்த காரியத்தை நாம் செய்வதற்கு நாம் இன்று முதல் ஒரு முயற்சியை மேற்கொள்ளுவோம். அந்த முயற்சியை நீங்கள் மீண்டும் மீண்டும் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே ஒரு நாள் உங்களுடைய எதிரிகளை, உங்களுக்கு எதிராக நிற்பவர்களை நீங்கள் அன்பு செய்ய தொடங்குவீர்கள். அந்த அன்பு என்ன செய்யும்? உங்களுக்கு எதிராக நிற்கிறவர்கள் அனைவரையும் உங்கள் பக்கமாக கொண்டு வரும். அவர்கள் தாங்களே வந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உங்களோடு மீண்டும் அன்பிலே உறவாடுவார்கள். எல்லாவற்றையும் இறுதியிலே ஒரு சமாதானமாய் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் வழியாகவே எப்பொழுதும் நாங்கள் அன்பை மாத்திரமே மற்றவர்களுக்கு கொடுக்கவும், எங்களுக்கு எதிராக நிற்பவர்களுக்காக நாங்கள் அன்றாடம் ஜெபிக்கவும் எங்களை தாழ்த்தி உமது திருச்சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த ஒரு வார்த்தை நம்மை நிச்சயமாகவே ஒரு நல்ல நிலையிலே உயர்த்தும். கடவுளுக்கு நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்யும். ஆமேன். God bless you.